நடிகை அனுஷ்காவுக்கும் தெலுங்கு நடிகர் பிரபாசுக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளதாகவும் அவர்கள் இருவரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ள திட்டமிட்டிருக்கிறதாகவும் தெலுங்கு பட உலகில் பேசப்பட்டு வருது. தமிழ், தெலுங்கு பட உலகில் முன்னணி நடிகையாக இருக்கிற அனுஷ்காவுக்கு முப்பத்தி அஞ்சு வயசு ஆகுது. இவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல ரெண்டுங்கிற படத்தின் மூலமா தமிழ்ல ஹீரோயினா அறிமுகமானாங்க. அருந்ததி படம் தான் அவங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. அதற்கு பிறகு வேட்டைக்காரன், வானம், தெய்வ மகள், தாண்டவம் ஆகிய படத்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. லிங்கா படத்துல ரஜினிகாந்தோடு ஜோடி சேர்ந்து நடிச்சாங்க. இப்போ தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் ஆகிய மொழிகள்ல உலகம் முழுவதும் வெளியாகி வசூல் சாதனை நிகழ்த்திட்டு வர baahubali இரண்டாம் பாகத்திலையும் பிரபாஸுக்கு ஜோடியா சேர்ந்து நடிச்சாங்க. அந்த படத்தை தொடர்ந்து இப்போ பாக்மதிங்கிற தெலுங்கு படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அனுஷ்காவுக்கு வயசாகிட்டதால திருமணம் செஞ்சு வைக்க அவங்களோட பெற்றோர்கள் மாப்பிள்ளை பாக்குறதாவும் செய்தி வெளியாகிருக்கு. baahubali படம் வெளியான பிறகு அவங்களோட திருமணம் நடக்கும்னு ஏற்கனவே செய்தி வெளியாச்சு. சில நடிகர்களோடு அவங்களை இணைச்சு காதல் கிசுகிசும் வந்துச்சு. தெலுங்கு பட உலகில் அறிமுகப்படுத்தி அவங்களோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணமா இருந்த நாகார்ஜுனாவை அவங்க விரும்புவதா கூறப்பட்டது. பிறகு ஆர்யாவோடவும் சேர்த்து பேசப்பட்டாங்க. ஆனா அவங்கள காதலிக்கலன்னு மறுப்பு வெளியிட்டாங்க அனுஷ்கா. இந்த நிலையில அனுஷ்காவுக்கும் பிரபாசுக்கும் காதல் மலர்ந்ததாகவும் இவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு கொள்ள திட்டமிட்டு இருக்கிறதாவும் அடிக்கடி தனிமையில சந்திச்சு பேசுறதாவும் தெலுங்கு பட உலகில் புது தகவல் பரவி வருது. பிரபாசுக்கு முப்பத்தி அஞ்சு வயசு ஆகுது. அவருக்கும் வீட்டுல பெண் பார்த்துட்டு வராங்கிறது குறிப்பிடத்தக்கது. baahubaliல ஜோடியாக நடிச்சப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நெருக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுது. இவங்களோட காதலை பிரபாஸோட குடும்பத்தினர் ஏற்கலன்னும் அவங்க அவருக்கு வேற பெண்ணை பாக்குறதாவும் தகவல் பரவுது. இந்த காதல் கிசுகிசுக்களுக்கு anushka prabhas தரப்பிலிருந்து இதுவரை விளக்கம் எதுவும் வரல. இப்போ prabhas வெளிநாட்டுல ஓய்வு எடுத்துட்டு வராரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.